மனுஷன் ஆயிரம் சொல்லலாம், உன்னை அழிச்சிருவேன், உன்னை உண்டியில நாக்கிடுவேன், நீ என்ன ஆகிற பாரு, என்ன வேணாலும் மனிதன் சொல்லலாங்க. கர்த்தர் நம்ம பக்கத்தில் இருக்கிறார். உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் நம்மோடு நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பொருளாதார நெருக்கடி உங்களை பயமுறுத்தலாம். வருகிற நாட்களுக்குரிய தேவைகள் உங்க கண்ணுக்கு முன்னாடி நின்று கொண்டு உங்களை கலங்கடிக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. உங்க தேவைகளை சந்திக்க, உங்க குடும்பத்தை நடத்த, உங்க பிள்ளைகள் காரியங்களை செய்ய, உங்க எதிர்காலத்தை மகிமையாய் நடத்த கர்த்தர் உங்க பக்கத்துல பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு ஏழாவது வசனத்தை வாசிங்க. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் ம்
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
ம் ஒன்னு ரெண்டு பேர் இல்லையா? ஆண்டவருடைய கணக்கே பாருங்களேன். உன் பக்கத்துல நமக்கு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர்லாம் வரல, ஒன்னு ரெண்டு பேருக்கே ஆ இன்னும் ஆயிடுவோம் ஏதாயிடும். ஆண்டவர் சொல்றாரு, ஒன்னு ரெண்டுக்கே அல்லாடுறியப்பா. உன் பக்கத்துல ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்துல பத்தாயிரம் பேர் விழுந்தாலும் ஒன்றும் உன்னை அணுகாது. அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன் அப்படின்னா இந்த ஆயிரம் பத்தாயிரம் ஜனங்களை விட என் என்னோடு இருக்கிற கர்த்தர் பயங்கர பராக்கிரமசாலி. அல்லேலூயா. அந்த தைரியத்துல தான் அந்த சங்கீதக்காரர் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பத்தாவது வசனம் சொல்லுகிறார், பொல்லாப்புனுக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. மனுஷன் செய்ய நினைக்கிற எந்த பொல்லாத காரியமும் அல்லது உங்களுடைய சமாதானத்தை கெடுப்பதற்கு பிசாசு எந்த விதத்துல போராடினாலும், உங்க வேலையில கை வச்சாலும், உங்க தொழில கை வச்சாலும், சில உறவுகள் மூலம் போராடினாலும், சில மனிதர்களை எதிராளிகளை எழுப்பி சாத்தாங்களோடு போராடினாலும் சோர்ந்து போகாதீங்க. பொல்லாப்பு உங்களுக்கு மனுஷன் சொல்லலாம், உன்னை உண்டியில நாக்கிடுவேன், அழிச்சிருவேன், உன் தொழில் என்ன ஆகுது பாரு, உன் வேலை என்ன ஆகுது பாரு, நீ என்ன ஆகுற பாரு, ஆயிரம் சொல்லலாம். பொல்லாப்பு உனக்கு என்ன செய்யாதான், நேரிடாது. வாதை உன் கூடாரத்தை, கூடாரம் சொல்லும் பொழுது நம்ம வீட்டையும் குறிக்கும், நம்மையும் குறிக்கும். அல்லேலூயா. நாம் கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஆசரிப்பு கூடாரம். அல்லேலூயா. இந்த கூடாரத்தை வாதை என்ன செய்யாது, அணுகாது. பிசாசின் போராட்டம் மேற்கொள்ளாது, மனுஷன் தீமை மேற்கொள்ளாது, எந்த சதி மோசங்களும் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் மேற்கொள்ளாதபடி பாதுகாக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. நெருக்கங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், சோர்ந்து போகாதீங்க. சில நேரத்தில் என்ன ஆயிடுறோம்னா, பிரச்சனை வராத வரைக்கும் கர்த்தர் அவ்வளோ நேசிக்கிறோம். ஒரு பிரச்சனை வந்த உடனே சோர்ந்து போயிடுறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லது நடக்கும் போதும் கர்த்தர் கூட இருக்கிறாருன்னு. இல்லைங்க, கர்த்தர் நாம் சமாதானமா இருக்கும் பொழுது நம்மோடு கூட இருக்கிறார். அதை விட நம்ம மேல அதிக கரிசனை எப்பொழுது அப்படின்னா, எப்பக்கம் நெருக்கப்படும் பொழுது கர்த்தர் நம்ம கூடவே நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதை நம்புங்க. பிரச்சனை பார்க்காதீங்க. போராட்டங்கள் வரும், நெருக்கங்கள் வரும், மனிதர் சத்துருக்களாக எழும்புவார்கள், திடீர் திடீர்னு சில சூழ்நிலைகள் மாறும். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அவரை தாண்டி ஒரு குண்டுமணி கூட நம்ம மேல விழாது. எத்தனை பேர் நம்புறீங்க அதை? அவரை தாண்டி சத்துருவின் எந்த தந்திரமா இருக்கட்டும், மனிதனுடைய எந்த சதி ஆலோசனையா இருக்கட்டும், நம்மையும் நம்ம குடும்பத்தையும் ஒன்றும் மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. அதனாலதான் அப்போஸ்தலர் பவுல் தைரியமா சொல்ற வார்த்தை, நீங்க ரெண்டு கொரிந்தியர் நாலு அதிகாரம் எட்டு ஒன்பது வாசித்தீங்கன்னா, நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை.
ஒடுங்கி போகிறதில்லை போகிறது.
எல்லா பக்கமும் நெருக்கப்படுவேன், உண்மைதான். நாங்க எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். கலக்கம் அடைந்து மனம் முறிவடைவதில்லை. நாங்க கீழே தள்ளப்பட்டால் என்ன செய்ய மாட்டோம், மடிந்து போக மாட்டோம். எவ்வளவு விசுவாசம் பார்த்தீங்களா? ஏன் தெரியுங்களா? ஏன் பவுல் சொல்றாரு, எனக்கு எல்லா பக்கம் நெருக்கம் வரட்டும், எல்லாரும் கீழே தள்ள பார்க்கட்டும், நான் எல்லா பக்கமும் என் மனம் உடைஞ்சு போகிற மாதிரி வார்த்தையினாலேயோ செய்கையினாலேயோ மனிதனை கலங்கடிக்கட்டும், என்ன என் வாழ்க்கையில வந்தாலும் நாங்க நஷ்டம் அடைய மாட்டோம். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பவுலுக்கு இருந்த தைரியம் என்னன்னா, ஏன் பலன் அல்ல, கர்த்தர் பராக்கிரமசாலியா என் கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை பார்த்து சொல்லுகிறார், நீ எதை குறித்தும் யாரை குறித்தும் எந்த சூழ்நிலை குறித்தும் கலங்காதீங்க. வரும் காலங்களை குறித்து கலங்காதீங்க. உங்க தேவைகளை குறித்து கலங்காதீங்க. உங்க குடும்பத்தில் பிரச்சனை குறித்து கலங்காதீங்க. கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உங்களோடு கூடவே இருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிற எல்லாரும் சத்தமாய் அல்லேலூயா. ஆகவே தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருக்கிறார். இப்போ நம்மோடு இருக்கிற கர்த்தர் நம்ம எப்படி நடத்துகிறார், அதனால் வருகிற ஆசீர்வாதம் என்ன? கொஞ்சம் வேதத்திலிருந்து, ஒரு மனிதனோடு கர்த்தர் பராக்கிரமசாலியாய் இருந்தால் அந்த மனிதனை எப்படி நடத்துவார் என்று வேதத்தில் சில காரியங்களை பார்த்தோம் அப்படின்னா, இன்னும் நாம் விசுவாசித்து கர்த்தரிடத்திலிருந்து அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் பராக்கிரமசாலியாய் இருப்பதனால் வருகிற ஆசீர்வாதம், முதல் ஆசீர்வாதம் மார்க்கு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு.
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள்.
ம் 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 ம்
வேறே படவுகளும் அவரோடு கூட இருந்தது.
ம்
அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி
பலத்த சுழல் காற்று உண்டாகி
படவு நிரம்பத்தக்கதாக
படகு நிரம்பத்தக்கதாக
அலைகள் அதன் மேல் மோதிற்று.
மோதிற்று.
கப்பலின் பின்னணி பின்னணியத்தில்
கப்பலின் பின்னணியத்தில்
அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார்.
ம் நித்திரையாயிருந்தார்.
அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள்.
அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, போதும். இந்த இடத்துல சீசர்கள் அந்த ஊழியமெல்லாம் முடியும் பொழுது ஜனங்களை எல்லாம் அனுப்பிட்டு இப்ப சீசர்களும் இயேசு மாத்திரம் படகுல என்ன செய்யறாங்க, பிரயாணம் பண்ணி அந்த கப்பல் இங்கிருந்து அந்த அக்கறை போக முடியாது படகுல பிரயாணம் பண்றாங்க. அப்படி பிரயாணம் பண்ண சீசர் எல்லாரும் துடுப்பு போட்டு படகை ஓட்டுறாங்க. இயேசு அந்த படகுடைய பின்னணித்தில் என்ன பண்றாரா, தலையணை வச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. கொஞ்ச நேரம் தூரம் தான் பிரயாணம் போகுது. கொஞ்ச நேரம் பயணம் பண்ணும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் அவர்களுக்கு இல்லை. ஏழேலோ ஐலசான் பாட்டு பாடி பாட்டு பாடி என்ன பண்றான், போட்டை அழகாக ஓட்டி கொண்டு போறான். அவ அவ குதூகலமா சந்தோஷமா அந்த ஊழியத்தில் நடந்த விஷயங்கள், ஊழியத்துல கர்த்தருடைய பிரசங்கம், இதெல்லாம் பேசிக்கிட்டு அழகா ஜாலியா போய்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு காற்று அடிக்குது. அந்த காற்று வர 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 குறையில கூடிக்கிட்டே போகுது. அது பயங்கர பலத்த காற்றா மாறுது. கடல் அப்படி அலை வந்தது, கொஞ்ச கொஞ்சமா அலையோட அந்த ஓசை கூடுது, கடல் ரொம்ப கொந்தளிக்குது. இப்போ தண்ணிக்கு மேல இருந்த படகு இப்ப தன் படகை தாண்டி தண்ணி என்ன செய்யுது வருது, படகுல மோதி அடிக்குது. உள்ள வந்து அந்த படகையே கவிழ்த்து போடுகிற அளவுக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. மாறின உடனே இந்த ஜனம் சீசல் என்ன பண்ணாங்களா, இயேசுவை தட்டி எழுப்பி, ஐயரே நாங்க மடிந்து போகிறது உமக்கு. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்பதான் சந்தோஷமா பாடிட்டு போன கூட்டம். நம்ம வாழ்க்கையில சமாதானமா சந்தோஷமா கர்த்தரை பாடுவோம், சபைக்கு வருவோம், ஆராதிப்போம், எல்லாம் செய்துட்டு இருப்போம். திடீர்னு சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கை என்ன செய்யும், மாறும். மாறாம இருக்காது. காற்று, கடல் அப்படின்னா கடல் கொந்தளிப்பு என்ன செய்யும், வரும், காற்று வீச செய்யும். சில நேரங்களிலே நம்ம வாழ்க்கையில சமாதானமா இருந்த சூழ்நிலைகள், ஆசீர்வாதமா இருந்த பொருளாதாரம், நல்ல நேர்த்தியாய் போய்கொண்டிருந்த தொழில், வேலை, ஊழியம், சில நேரங்களிலே சில போராட்டம், சில நெருக்கங்கள், சில பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த சீசலை போல நாம் என்ன ஆயிடுறோம், சோர்ந்து போயிடுறோம். ஐயரே நாங்க மடிந்து போகிறது நமக்கு கவலை இல்லையா? படகுல யார் இருக்கிறது, யாருங்க இருக்கிறது? இந்த நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. நிறைய நேரம் நாம அதே தவறு தான் செய்யறோம். நாம நினைக்கிறோம் எல்லாம் எனக்கு சாதகமா இருக்கும் பொழுது இயேசு எனக்கு கரம் பிடிச்சு நடத்துகிறார். ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம்ம என்ன செய்யறோம்னா, கர்த்தரை விட்டுட்டு போராடுகிற மனிதர்களை பார்க்கிறோம். இவங்க எனக்கு சேதம் பண்ணிடுவாங்களோ, இவங்க அழிச்சிருவாங்களோ, அவ்வளவுதான் எனக்கு தேவை சந்திக்கப்படாதோ, நான் வெக்கப்பட்டுருவேனோ. சூழ்நிலையை பார்க்கிறோம், மனிதர்களை பார்க்கிறோம், சோர்ந்து போயிடுறோம். நம்ம வாழ்க்கையில சூழ்நிலைகள் அடிக்கடி மாறும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், நெருக்கங்கள் வரும். ஆனா ஒன்று நிச்சயம், நம்ம படகில் கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப என்ன நடக்குது? இயேசு தட்டி எழுப்புறாங்க. வாசிங்க அடுத்த வசனம்.
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார்.
அவர் எழுந்து ம் ம் இரையாதே, அமைதலாயிரு என்றார். ஆண்டவர் எழும்பி நிற்கிறார்னா சும்மா எழும்பி நிக்கல, இந்த பன்னெண்டு சீசல போல எழும்பி நிக்கல, பராக்கிரமசாலியா எழும்பி நின்றார். அந்த காற்றை கடலை பார்த்து சொன்னாரா, இரையாதே. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன புயல் காற்று வீசுதோ, என்ன பிரச்சனை உங்க வாழ்க்கையில, உங்க பொருளாதாரத்துல, குடும்பத்துல என்னென்ன போராடுதோ, இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அது எல்லாவற்றையும் கர்த்தர் அமர பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?